தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. மானாமதி மானாமதி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் காரணை ஊராட்சியில் ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு. இது ஒரு பஸ் ரூட் சைட்டு. இது வந்து ஒரு நஞ்சை நிலங்க. இரநூறு அடி தாரோட ஃப்ரண்டேஜுங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு இரநூறு அடி வருது. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டு. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குதுங்க. அருகாமையில் ஒரு இரநூறு அடியில் வீடுங்கள்லாம் இருக்குது. இது வந்து ஒரு வஞ்ச நஞ்சை நிலங்க. இது ஒரு நஞ்சை நிலம். இதில் கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. அருமையான சைட்டு. பஸ் ரூட் சைட்டில் தான் அமைஞ்சிருக்குது. ஒரு சென்டின் விலை உங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரரூபா ஓனர் சொல்கிறாரு. ரேட்டை வந்து குறைச்சி பேசணும்னா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு நஞ்சை நிலங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. நம்ம Chengalpattu அடுத்து அந்த நேஷ்னல் ஹைவேல நமக்கு புக்கத்துறை மாமண்டூர் அந்த நேஷ்னல் ஹைவேலேருந்து வந்தீங்கன்னா உள்ள உங்களுக்கு ரைட்டில் கட் பண்ணிங்கன்னா உத்திரமேரூர் வந்தவாசி Thiruvanamalai செல்லக்கூடிய அந்த தமிழக ஸ்டேட் ஹைவேல மானாமதின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஊர் வருங்க. அங்கே சென்னை, Chengalpattu, Kanchipuram எல்லா ஊர் பஸ்ஸும் வந்து நின்று போவோம். அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து நமக்கு நான்கு கிலோமீட்டர் உட்புறமாக இந்த சைட்டு வருது. ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. நம்ம சைட்லேருந்து நமக்கு மானாமதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கு கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் உங்களுக்கு வந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுங்க. இது ஒரு நஞ்சை நிலம். Chengalpattu உங்களுக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர் வருங்க. Kanchipuram முப்பது கிலோமீட்டர் வரும். உங்களுக்கு சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க. பாருங்கள், இடம் வந்து ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது. சைட்டுக்குள்ளே வந்து நான் சென்டராக உங்களுக்கு பவுண்ட்ரியை காட்டுறேங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது. அந்த கிணறு ஃப்ரீ சர்வீஸுக்கு தான் நான் வந்து சைட்டுக்குள்ளே போகிறேன். அருமையான சைட்டு. இது ஒரு நஞ்சை நிலம். ஊரை ஒட்டி தான் இருக்குது. ஒரு சென்டின் விலை முப்பத்தஞ்சாயிரரூபா ஓனர் சொல்கிறாரு. விலையை குறைச்சி பேசணும், நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். பவுண்ட்ரி பாருங்கள், ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது. பெண்டு கிண்டு கிடையாது. இங்கே தண்ணீர் பிரச்சனையும் கிடையாதுங்க. இல்லை ஃப்ரீ பி சர்வீஸ் இருக்குது. ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குதுங்க. நல்லா வளமான கிணறு. தண்ணி பிரச்சனைலாம் இந்த ஏரியாவில் கிடையாதுங்க. இங்கே வந்து தண்ணீர் பிரச்சனைலாம் கிடையாது. அதனால் ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டு ஒரே ஸ்கொயர் தாங்க. பெண்டு கிண்டு கிடையாதுங்க. பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற மாதிரி இடம் வந்து ஒரே ஸ்கொயர் தான்.
ஊரை ஒட்டி தான் சைட் இருக்குது. நம்ம சைட்லேருந்து வெறும் இரநூறு அடி தாங்க ஊர். இது வந்து கிணறுங்க. இது வந்து நல்ல வளமான கிணறு. இங்கே பாருங்கள், நல்ல வளமான கிணறு. ஃப்ரீ இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கிணறு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் நல்ல வளமான கிணறு. தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் இது. சிங்கிள் ஓனர் தான். டாக்குமெண்ட் தெளிவாக இருக்குதுங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நான் விற்று தரேங்க. இது ஒரு நஞ்சை நிலம். ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டு. ஒரு சென்டின் விலை முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.